ஒரு முறை என்னுடைய தகப்பனார் அவங்க ஒரு ஊழியத்திற்காக ஒரு நைட் டிராவல் கார்ல போய் கொண்டிருந்தாங்க. கார்ல போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு மிட் நைட் டிராவல் ஹைவேல போய் கொண்டிருக்கும் பொழுது திடீரென ஒரு அந்த கார் விபத்துக்குள்ளானது. ஒரு கார் ஆக்சிடென்ட் ஆனதுனால அங்கெல்லாம் ஒரு பரபரப்பாய் இருந்த ஒரு சுச்சுவேஷன். அதே நேரத்துல நாங்களும் எங்க அம்மாவும் வீட்டில் இருக்கிறோம். அப்போ அம்மாவை ஆண்டவர் எழுப்பி, ஆவியானவர் அவர்களை எழுப்பி ஜெபிக்க வைத்திருக்கிறார். அந்த நேரத்துல ஆண்டவர் உணர்த்தி, அப்போ அம்மா ஃபோன் அடிச்சிருக்கிறாங்க, அப்பாவுக்கு அடிச்சிருக்கிறாங்க, எடுக்கல. கூட போன எல்லாருக்கும் அடிச்சிருக்கிறாங்க, யாருமே எடுக்கல. ஜெபித்து கொண்டே இருந்துட்டு திரும்ப அடிச்சிருக்கிறாங்க. அப்பா ஃபோன் எடுத்த உடனே அம்மா கேட்ட கேள்வி, ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்ததா, ஏதாவது ஆக்சிடென்ட் நடந்ததா? நீ அப்பாவுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி தெரியும், இங்க நடந்தது யாருமே சொல்லலையே, இப்பொழுதுதானே ஃபோன்ஸ்லாம் எடுக்கிறோம், எப்படி தெரியும்? அம்மா சொன்னாங்களாம், ஆவியானவர் என்னை எழுப்பி என்னை ஜெபிக்க வைத்தார். ஹalleluya. பாருங்க, அது ஒரு பெரிய ஆக்சிடென்ட், கார் முழுவதும் சேதம். அதுக்கப்புறம் அதுல கார்ல டிராவல் பண்ண முடியல. ஆனா கார்ல இருந்த ஒருத்தருக்கும் ஒரு சேதம் வராமல் ஆண்டவர் பாதுகாத்தார். ஏன் தெரியுமா? ஜெபிக்க வைத்தார். ஹalleluya. ஆவியானவர் எழுப்பி ஜெபிக்க வைத்தார். இன்றைக்கு நம்ம குடும்பத்துக்கு விரோதமாக சாத்தான் ஏதேதோ தந்திரங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறான், வலைகளை விரித்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு நம்ம ஜெபிக்காமல் இருந்தோம் என்றால், இப்படி நம்ம ஆபிரகாமை போல் ஆண்டவரிடத்திலிருந்து காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்ளாமல் இருந்தோம் என்றால், நம்ம குடும்பத்தின் நிலையை நம்ம பரிதபிக்கிற நிலைக்கு நம்ம போயிருவோம். இன்றைக்கு நம்ம குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். ஹalleluya, ஹalleluya. நான் மேடையில நின்று தீர்க்கதரிசியாய் தீர்க்கதரிசனம் சொல்லணும், எனக்கு பின்னால ஒரு கூட்டம் வரணும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. அதை காட்டிலும் நம்ம வீட்டுல ஒரு தீர்க்கதரிசியாய் நம்ம எழும்பணும். ஹalleluya, ஹalleluya.